சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அதே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். உயிரோடு இருக்கிற காலத்திலே அப்படி இறந்து போய்விட்டார்கள். இப்பொழுது உயிரோடு இல்லை, மரணித்து போய்விட்டார்கள். அடுத்து ஜும்ஆவுடைய தினம் வெள்ளிக்கிழமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று எந்த இடத்திலே குத்பா செய்தார்களோ, பிரசங்கம் செய்தார்களோ, அந்த இடத்திலே இப்பொழுது சித்திக் நாயகம் அவர்கள் அங்கே நிற்கிறார்கள். ஹஸ்ரத் சித்திக் நாயகம் அவர்கள் அந்த மெம்பரிலே நிற்கிறார்கள். நின்று கொண்டு சொல்லுகிறார்கள், இந்த இடம் இந்த இடத்திலே இருந்து யார் உரையாற்றுவார்கள் உங்களுக்கு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிமுறை எல்லாம் ஸலவாத் ஹம்து ஸலவாத்தை எல்லாம் சொல்லிவிட்டு, இந்த இடத்திலே நின்றிருந்தது யார் என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த இடத்திலே நின்று கொண்டு உரையாற்றியது யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அந்த இடத்திலே நான் நிற்கிறேனே இப்பொழுது, அந்த இடத்திலே இப்பொழுது நான் நின்று கொண்டு உரையாற்றுகிறேனே என்று உடனே அழ ஆரம்பித்தார்கள். உரையை முடிக்கிற வரை கண்ணீரோடு கண்ணீர் வடித்துக் கொண்டு உரையாற்றி மெம்பரை விட்டு கீழே இறங்கினார்கள் என்று சொல்லி அன்பிற்கினியவர்களே வரலாற்றிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் மீதான பிரியம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான அந்த பிரியம், இந்த பிரியம் நம்மிடத்திலே இருக்கும் என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, அந்த நினைவு நம்மிடத்திலே இருக்கும் என்று சொன்னால், அந்த மறதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறக்காத அந்த மறதி, அதை தூர தூக்கி எறிந்துவிட்டு மறக்காத தன்மை நம்மிடத்திலே இருக்கும் என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, நாம் பெரும் பாக்கியவான்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையிலே நாம் இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, பாருங்க, ஒரு முறை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹை எப்படியெல்லாம் நினைவிலே வைத்திருந்தார்கள் என்பதற்கு இன்னொரு வரலாற்று நிகழ்வு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்போ மரணித்து போய் அடக்கம் செய்யப்பட்ட சில நாட்கள் தான். அப்படி சில நாட்களிலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அவங்க சொல்றாங்க, சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று கூடி இருக்கிற இடத்துல வந்து நின்றுகிட்டு சொல்றாங்க, அந்த நான் முதலாவதாக இறந்திருப்பேன் என்று நினைத்தேன், நான் முதலாவதாக இறந்திருப்பேன் என்றல்லவா நினைத்துக் கொண்டிருந்தேன். இதோ இங்கே அமர்ந்து இருக்கிறாரே சித்திக் நாயகம் அபூபக்கர் சித்திக், அவர் இறந்து போயிருப்பார், அதற்கு பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பார் என்று நான் நினைத்தேன். இதோ இங்கே அமர்ந்திருக்கிறாரே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அவர்களுடைய மரணத்திற்கு பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரணம் ஏற்படும் என்று நினைத்தேன். இதோ அலியின் கரமுல்லாஹ் வஜ் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்களே, அவர்கள் மரணித்ததற்கு பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரணம் ஏற்படும் என்று நினைத்தேன். இதோ இங்கே அமர்ந்திருக்கிறாரே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவர்கள் மரணித்ததற்கு பிறகுதான், நாங்கள் எல்லாம் மரணித்ததற்கு பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பார்கள் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேனே, நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து சென்று விட்டார்களே என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டே சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்பது வரலாற்றிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். இன்னைக்கு ரசூலுல்லாஹ் பற்றி நம்ம எந்த கவலையாவது படுறோங்களா? ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத்தை நிறைவேற்றுவதிலே நாம் எந்த அளவுக்கு அக்கறை காட்டுகிறோம்? ஒரு செய்தி பாருங்க, அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். மூன்று தருணங்களிலே அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். மூணு விஷயங்களுக்காக வேண்டி அடியார்களை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். ஒன்று, இரவு நேரத்திலே நின்று வணங்குகிறார். அவர் ஏன் வணங்குகிறார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் விழித்து கண் விழித்து இரவு நேர தொழுகையை தொழுதார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக வேண்டி நானும் தொழுகிறேன், இரவு நேர தொழுகையை, தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நான் தொழுகிறேன் என்ற நினைவோடு சிந்தனையோடு ஒருவர் தொழுவார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட இரவு தொழுகையாளிகையில் கண்டு அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அடுத்து சொன்னாங்க, அல்லாஹுடைய அழைப்பு, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சத்தத்தை கேட்ட உடனேயே எங்கே ஜிமாம் ஜமால் கிடைக்காமல் போய்விடுமோ என்ற கவலை தோய்ந்த முகத்தோடு உடனே என்ன செய்கிறாரு? தன்னுடைய தொழிலை, தன்னுடைய வேலையை, தன்னுடைய வியாபாரத்தை எல்லாவற்றையும் அப்படியே நிறுத்திவிட்டு அங்க சுத்தி செய்து கொண்டு பள்ளியின் பக்கம் ஜமாத்தோடு தொழ வேண்டும் என்பதற்காக வேண்டி விரைந்து ஓடுகிறார். சஃபிலே இடம் பிடிக்கிறார் அல்லவா? அப்படி சஃபிலே இடம் பிடித்த அந்த நபரை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். ஏங்க, அவருக்கு நோக்கம் என்ன? இருபத்தி ஏழு மடங்கு ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. இருபத்தி ஏழு மடங்கு நன்மையை கொடுப்பு அல்லாஹ் கொடுப்பதாக என்னுடைய தூதர், என்னுடைய நபி சொல்லி தந்திருக்கிறார்கள். அதை நான் விட்டு விடலாமா? ஜமாஅத்தோடு சஃபில நின்று தொழுகிற அந்த பாக்கியத்தை நான் இழந்து விடலாமா என்று சொல்லி எல்லாவற்றையும் அப்படியே நிறுத்திவிட்டு பள்ளியின் பக்கம் விரைந்து ஓடுகிறார் அல்லவா? அவரை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க. அடுத்து மூணாவதா சொன்னாங்க, இறைவனுடைய நினைவை, இறைவனுடைய சிந்தனையை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக வேண்டி தன்னுடைய உள்ளத்திலே எப்பொழுதுமே ரப்பு இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, அது என்னிடத்திலே இருந்தால் மட்டும் போதாது, அது இன்னும் இன்ன மனிதருக்கும் இன்ன இன்னொரு மனிதருக்கும் பிறருக்கும் அது போய் சென்று சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹுடைய பாதையிலே புறப்பட்டு அணியாக புறப்பட்டு செல்லுகிறார்களே. நோக்கம் என்ன? இது அல்லாஹுடைய செய்தி, இந்த செய்தி எனக்கு தெரிந்திருக்கிறது, இதை நான் இன்னொரு இடத்திலே இந்த அமானியத்தை நான் கொடுத்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி புறப்பட்டு அல்லாஹுடைய பாதையிலே செல்லுகிறார்களே, அவர்களை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி இருக்கிறாங்கன்னு சொன்னா.
நம்முடைய நினைவுகள், நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் அந்த பாக்கியங்களை அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான்னா எவ்வளவு பெரிய பாக்கியம்ங்க. அதை விட வேற வேறு வேறொரு பாக்கியம் உலகத்துல இருக்கா? உலகத்துல அல்லாஹ்வுடைய மகிழ்ச்சியை தவிர வேறொரு பாக்கியம் என்பது பாக்கியமே இல்லை. அவ்வளவு பெரிய பாக்கியம் அந்த பாக்கியம். அது கிடைக்கிறது என்று சொன்னால் நாம தொழுகையை விட்டு விடலாமா? ஜமாஅத்தோடு தொழுவதை விட்டு விடலாமா? அன்றிற்கினியவர்களே, எனக்கு தெரிந்த தெரிந்த ஒரு செய்தியை எத்தி வைக்கிற அந்த பணியை நாம் செய்யாமல் விட்டு விடலாமா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டிய நிலையிலே இருக்கும். அன்பிற்கினியவர்களே, பாருங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெரிய பணக்காரர், அவங்க மிகப்பெரிய செல்வந்தர். அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணிச்சிட்டாங்க. மரணத்திற்கு பிறகு ஒரு நாள் அவங்களுக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னா, முன்னாடி கொண்டு வந்து உயர் ரக பேரீச்ச பழங்கள் கொண்டு வந்து சபையிலே முன்னாடி வைக்கப்படுகிறது. தோழர்கள் எல்லாம் அமர்ந்து இருக்கிறார்கள். எல்லா பேரிச்சம்பழங்களை எடுத்து சாப்பிட முனைகிற பொழுது எல்லாம் கையில பேரிச்சம்பழம் எடுத்து எடுத்துக்கிட்டாங்க. உயர் ரக பேரிச்சம்பழம் எடுத்துக்கொண்டு சாப்பிட எத்தனிக்கிற பொழுது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அந்த பேரீச்சம்பழங்களை கையிலே வைத்துக்கொண்டு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள், அழுது கொண்டிருக்கிறார்கள். இங்க இருக்கிற தோழர்லாம் கேட்கிறாங்க, ஏன் அழுகுறீங்க, எதற்காக வேண்டி கண்ணீர் வடிக்கிறீர்கள்? உயர் ரகமான பேரிச்சம்பழம் சாப்பிடுறதை விட்டுட்டு இந்த நேரத்துல பசிக்கு நல்ல உணவு கிடைச்சிருக்கு, நீங்க மிகப்பெரிய பணக்காரர், சொந்த சொத்துக்களுக்கு செல்வங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கிறீங்க, நீங்க ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இருக்கிற காலத்திலே இப்படிப்பட்ட உயர் ரக பேரிச்சம்பழம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நாவிலே படாமலேயே, அவர்கள் சுத்தி ருசித்து பார்க்காமலேயே மரணித்து போய்விட்டார்கள். அவர்கள் ருசிக்காத ஒரு பழத்தை இன்று நாம் ருசித்துக் கொண்டு இருக்கிறோமே, அதை சுவைத்துக் கொண்டு இருக்கிறோமே, நினைக்கிற பொழுது எனக்கு கண்ணீர் வருகிறது, நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிய மாத்திரத்தில் அங்கு இருக்கிற தோழர்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த கடந்த கால நிகழ்வுகளை, பட்ட கஷ்டங்களை எல்லாம் நினைத்து பார்த்து கண்ணீர் வடித்தார்கள் என்று சொல்லி அன்பிற்கினியவர்களே வரலாற்று பக்கங்களிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஆக நம்முடைய நினைவு ரெண்டு விஷயங்களிலே அவசியம் அது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒன்று, படைத்த ரப்புவை நம்முடைய நினைவிலிருந்து ஒரு காலும் நாம் அகற்றிவிடக் கூடாது, மறந்துவிடக் கூடாது. மறதி என்பது அது அருட்கொடைதான், ஆனால் அல்லாஹ்வை மறப்பது நோயாக இருக்கிறது என்பதும் நமக்கு மிக மிக அற்புதமான ஒரு கலாச்சாரத்தை, அற்புதமான ஒரு வாழ்வை, ஒரு கண்ணியமான ஒரு வாழ்வை கொடுத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறப்பது என்பது நோயாக இருக்கிறது. நினைவிலே நிறுத்தி கொண்டு இருப்பது என்பது மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொண்டு அல்லாஹுவையும் ரசூலையும் எல்லா நேரங்களிலேயும் எல்லா நொடிகளிலேயும் நம்முடைய உள்ளங்களிலே வைப்போம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா தந்து அருள்பாலிப்பானாக.
வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.